வணக்கம் இன்றைக்கி தென்னிந்திய நடிகர் சங்கத்துடைய அறுபத்தி எட்டாவது பொதுக்குழு மிக சிறுவ மிக சிறப்பாக நடந்துச்சு தடவை பொதுக்குழுக்கு முன்னால் பல சவால்கள் வைக்கப்படுது அந்த சவால்களையெல்லாம் மீறி நாங்கள் வந்து இன்றைக்கி ரொம்ப அழகாக இந்த பொதுக்குழு முடிச்சிருக்கோம் அதே மாதிரி நாங்கள் ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் வந்து ஜஸ்ட்டு ஒரு பொதுக்குழு மட்டுமே அல்லாமல் சங்கர்தாஸ் சுவாமிகளுடைய பேரில் வந்து மூத்த கலைஞர்களை வந்து கௌரவிக்கிறது என்னுடைய வழக்கமாக இருக்குது அதில் சங்கரதாஸ் சுவாமி விருதுகள் வந்து விஜயகுமாரி அம்மாவுக்கு டெல்லி அம்மா அப்பாவுக்கு ரெண்டு பேருக்கும் கொடுத்தோம் அது இல்லாமல் பத்து நாடக கலைஞர்கள் சினிமாவில் வந்து ரொம்ப நேரம் ரொம்ப நாளாக சேவை பண்ணவங்களுக்கு கொடுத்துருக்கோம் ஸோ இது ஒரு மகிழ்ச்சியான ஒரு விழாவாக தான் நடந்து முடிஞ்சிருக்கு தீர்மானங்கள் அது பத்து தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கு அது அறிவிப்பு வரும் அது வரும் எல்லாம் இல்லை அது ஒரு நாங்கள் அதை சொல்லலை ஒரு உறுப்பினர் வந்து அதை முன்மொழிஞ்சாரு இருபது இருபத்தி ச விதி என் இருபத்தாறு இருபத்தேழில் எங்கள் பயிலால் ஒரு பொதுக்குழு நடந்தால் நாங்கள் பொதுவாக தீர்மானங்களை நாங்கள் தான் டிக்ளேர் பண்ணுவோம் அறிவிப்போம் அவங்கக்கிட்ட கருத்து கேட்டு ஆதரவு தெரிவித்த பிறகு அப்ரூவல் பண்ணுவோம் இங்கே வந்து என்னென்னா உறுப்பினர்கள் இருபத்தாறு இருபத்தேழில் எதாவது தீர்மானம் கொண்டு வரணும்னா கொண்டு வரலாம் அந்த உறுப்பினர் கொண்டு வந்து பேசுனதுலேயே எல்லோரும் ஆமோகமாக அதை நீங்கள் தகவல் கிடச்சிருக்கோம் அதுவே அதை ஏற்றுக்கிட்டாங்க அது இல்லாமல் தீர்மானத்தில் நாங்கள் கொண்டு வந்த தீர்மானத்தில் அதையும் சேர்த்து மொத்த பத்து தீர்மானம் அந்த தீர்மானத்தையும் எல்லாரும் ஏற்றுக்கிட்டாங்க இது முன் உதாரணம் வந்து விஜயகாந்த் சார் இருக்கிறப்போ இதே மாதிரி த்ரீ இயர்ஸ் எக்ஸ்டென்ட் பண்ணிட்டு எஸ் ஆமாம் மூணு வருஷத்துக்கு எக்ஸ்டெண்ட் இது இது அப்படியா எதுவுமே இல்லையே எதுவுமே இல்லையே நீங்கன்னா கேளுங்க வெளியில வெளில இருந்தால் சாப்பிட்டுருக்காங்க போய் கேளுங்க

நாங்கள் வந்து அந்த க கமிட்டி ஃபார்ம் பண்ணது என்னென்னா வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் கம்ப்ளைண்ட் கொடுத்தா கண்டிப்பாக வந்து யாராக இருந்தாலும் தண்டனை அது அது வந்து விதிக்கப்பட்டிருக்கு அது கூறப்பட்டிருக்கு ஸோ எங்களோட கோரிக்கை என்னென்னா தயவு செஞ்சு வந்து க கம்ப் அந்த மாதிரி தவறான விஷயம் நடந்ததுன்னா தயவு செஞ்சு வந்து தைரியமாக என் பின்னாடி நான் நடிகர் சங்கம் இருக்குன்ற அன்ற நம்பிக்கையில் லைசன்ஸ் வந்து எங்கிட்ட எங்ககிட்ட சொல்லுங்கள் நாங்கள் வந்து நடவடிக்கை இம்மிடியட்டாக எடுப்போம் ஸோ சொன்னால் சொல்கிற வரைக்கும் தான் எங்களுக்கு தெரியும் சொல்லனா எங்களுக்கு தெரியாது ஸோ ஆமாம் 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 அது ரோஹிணி மேடம் தலைமையில் அவங்க தான் சேர்பர்சனு அது அதுக்கான விதிமுறைகள் என்ன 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 அதாவது தண்டனைகள் கொடுக்கப்படணுன்றது விரிவா போட்டிருக்காங்க இல்ல அதுதான் நான் சொல்றேன் வணக்கம் இந்த கமிட்டி வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயே உருவாக்கப்பட்டது அதுக்கப்புறம் வந்து சில கம்ப்ளைண்ட்ஸ் வந்திருந்தது அதை நாங்க வந்து தீர்த்தும் வச்சிருக்கோம் அது ஏன் உங்களுக்கு யாருக்குமே தெரியாது அப்படின்னா அதனுடைய தன்மையே அதுதான் அனானமிட்டி யாருக்கும் தெரியக்கூடாது அப்படின்றது தான் அதனுடைய தன்மையை அது வந்து மீடியா முன்னாடி வந்து சொன்னா தான் நாங்கள் இந்த புகார்கள் எல்லாமே நாங்கள் சரி பண்ணிகிட்டு இருக்கோம் ஹேண்டில் பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னு கிடையாதுங்க ஆனால் இப்போ வந்து ஒரு மிகப்பெரிய பூதாகாரம் ஆகிட்டுருக்கிற இந்த நேரத்தில் இன்னும் கொஞ்சம் தீவிரப்படுத்தணும் தீவிரமான ரொம்ப ஸ்ட்ரிக்டான விஷயங்களை நம்ம வந்து கையில் எடுக்கணும் அப்படின்றது நாங்கள் வந்து தீர்மானிச்சுருக்கோம் இதில் நடிகைகள் நடிகர்கள் மட்டும் கிடையாது எல்லாம் இப்போ வந்து போஷ் அப்படின்னு இருக்கும் சில கார்பரேட் இதாக இருக்கட்டும் எந்த தொழிற்சங்க தொழிற்சாலையில் இருக்கட்டும் அதில் வந்து ப்ரிவென்ஷன் ஆஃப் தீஸ் கம்மி செக்ஷுவல் அட்ராசிட்டிஸ் அப்படின்றது தான் அந்த ப்ரிவென்டிவான நடவடிக்கைகள் நாம் என்ன எடுக்கலாம் அப்படின்னு கூடி ஆலோசித்தது நாங்கள் மட்டும் கிடையாது வழக்கறிஞர்கள் சுதாராமலிங்கம் அதன் பிறகு இன்னொரு ரெண்டு மூணு பேரை நம்ம நாங்க வந்து கேட்டுக்கிட்டு இருக்கோம் அப்புறம் கவுன்சிலர்ஸ் அதுக்கப்புறம் என்ஜிஓ சார்ந்தவங்க அதாவது ஜெண்டர் இஷ்யூஸ் ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா எங்களுக்கு ஒரு புகார் கொடுக்கறதுக்கு ஒரு நம்பரையும் அனுப்ப போறோம் அந்த அதே மாதிரி வந்து இமெயில் ஐடியும் உருவாக்கி இருக்கோம் இது வந்து இந்த நம்ம சங்கத்துல இருக்கிற உறுப்பினர்களுக்கு எல்லாருக்குமே அனுப்பப்படும் மிக முக்கியமாக பெண் உறுப்பினர்களுக்கு அனுப்பப்படும் உடனடியாக நீங்கள் வந்து இந்த நம்பருக்கு தெரிவிச்சிங்கன்னா அதை எடுத்துக்கிட்டு ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு உதவுறதுக்கு நாங்கள் இருக்கோம் அப்படின்றத தெரிவிச்சுக்கிறோம் ஸோ இந்த ப்ரெஸ் மீட் மூலமாக கூட உங்கள் மூலமாக கூட இதை பார்த்துக்கிட்டு இருக்கிற நடிகர் சங்கத்தில் இருக்கிற பெண் உறுப்பினர்கள் அனைவருக்குமே என்னுடைய வேண்டுகோள் என்னவா இருக்குன்னா உங்களுக்கு ஒரு குறுஞ்செய்தி வரும் அந்த நம்பருக்கோ இல்லைன்னா இமெயில் ஐடிக்கோ நீங்கள் உடனடியாக புகார் அளிக்கலாம் தைரியமாக இருங்க உங்களை அந்த மாதிரியான ஒரு எந்த விதமான அத்துமீறலையும் வேண்டியது இதன் மூலமாக நான் அதுக்கப்புறம் எடுக்க போறோம் தீர்மானங்கள்ல நீங்க ஏற்கனவே முதல்ல வந்து எங்க சங்கத்தின் சார்பாக ஒருத்தர் போன் பண்ணி பேசி இப்படியான ஒரு புகார் உங்க மேல வந்திருக்குங்க அப்படின்னு நம்ம பேசும்போது அவங்களுக்குள்ள ஒரு அப்பா நம்ம செய்த தப்பு அப்படின்ற ஒரு உணர்வு வரும் அதுக்கப்புறம் அதை விசாரிச்சுட்டு அது உண்மை எங்கும் பட்சத்தில் ஐந்தாண்டு காலம் இவர்களை வந்து இந்த நம்ம சினிமாவில் நடிக்க வைக்கக்கூடாது அப்படின்றத நாங்கள் தயாரிப்பாளர் சங்கத்துக்கு பரிந்துரைக்க போகிறோம் கேட்டுக்க போகிறோம் ஆனால் சங்கம் உங்கள் பின்னாடி இருக்கு அப்படின்னு எல்லா பெண் நடிகர்களுக்கும் நாங்கள் இங்கே இதன் மூலமாக சொல்லிகிட்ருக்கோம் இருக்கோம் நீங்கள் பயப்படாமல் எதுக்குமே நீங்கள் பயப்பட தேவையில்லை உடனடியாக புகார் அளிச்சிங்கன்னா ஆக்ஷன் எடுக்கப்படும் சார் அதுதான் வெளியே தெரியப்படுத்த போறது இல்லை சார் இப்ப எங்களுக்கு வந்து புகார் ஏற்கனவே வந்திருக்கு இல்லைங்களா அந்த புகார்கள் வந்து உங்களுக்கு தெரியாது இல்லையா இல்ல அவங்க எல்லாம் நடிச்சுக்கிட்டே இருக்காங்க இப்ப வந்து நிறைய பேர் மேல வந்து புகார் வந்திருக்கு அதுக்கு நாம ஒண்ணுமே சொல்லாம இருந்துட்டாலும் நம்ம அப்படி இருக்க கூடாது சமூகத்துல இருக்கிற எந்த பெண்ணும் அந்த மாதிரியான ஒரு பயத்தோடு இருக்க கூடாது அப்படின்றது தான் ஸோ நம்ம என்ன செய்கிறோம்னா அவங்க எல்லாம் நடிச்சுக்கிட்டும் இருக்காங்க புகார் அழிச்சிருக்காங்க நம்ம வந்து ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கோம் அவங்களுக்கு வந்து எல்லாம் சொல்லியிருக்கோம் அந்த பேர் சொல்லணுமான்னு தெரியல வேண்டாம் பேர் சொல்ல வேண்டாம் இப்போ அப்போ அதனால வந்து அவங்க நடிக்காம இருந்ததே கிடையாது அதனால அதை சொல்லி பயமுறுத்த வேண்டாம் அப்படின்றத நம்மளும் சொல்ல வேண்டாம் இல்லையா ஆ ஆமாங்க இல்ல சார் நான் ஒரே ஒரு விஷயம் நான் கேக்குறேங்க ஒரே ஒரு விஷயம் நீங்க கேட்ட கேள்வி எனக்கு தெரியுதுங்க ஆ நம்பர் ஏற்கனவே கொடுத்துருக்கு சார் சரி நான் இங்கே என்ன சொல்கிறேன்னா வந்து பெண்களுக்கு எதிரான இந்த மாதிரியான அத்து மீறல்களோ இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகளோ எந்த துறையிலேயே வந்தாலும் பெருசு படுத்துறதை விட சினிமா துறையில் இருக்கிற பெண்கள் மேலே வந்திருக்கிற புகார்களையோ இல்லை அவங்களுக்கு நடந்திருக்கிறதோ இல்லையோ அப்படின்னு தெரியறதுக்கு முன்னாடியே அதை வந்து மிகப்பெரிய ஒரு பூதாகாரம் ஆக்குறதோ ஏன்னா சினிமா நடிகர்களுடைய பெயர்கள் வந்தால் மட்டும்தான் அதிகமா ஆகுது அப்படின்றதுனால மிகப்பெரிய அறுவறுக்கத்தக்க விதத்துல வந்து எங்க பெண்களை பத்தி நடிகைகளை பத்தி உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறதும் இதை வந்து நான் எங்களுக்கு எவ்வளவு புண்படும் அப்படின்றது உங்களுக்கு தெரியல ஏன்னா வந்து எத்தனையோ பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு இப்ப வந்து கிருஷ்ணகிரியில பதிமூணு வயசு பெண்கள் இருக்கு பதிமூணு பேரை வந்து மிகப்பெரிய அத்துமீறல் ரேப் நடந்திருக்கு அதை சென்சேஷனலை பண்றதுக்கு ஆனா அந்த இடத்துக்கு நம்ம போக கூடாது போகிறத விட இங்க வந்து புகார் அளிக்காமல் இதை வந்து எத்தனையோ வருஷங்களுக்கு முன்னாடி நடந்தது அப்படின்னு பேசுறத திரும்ப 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 எல்லா நிகழ்ச்சிகள்லையும் எல்லா ஊடகங்களையுமே போடுறதுக்கான காரணம் என்ன ஏன்னா எங்க சினிமாக்காரங்களை பத்தி பேசினா மட்டும்தான் அதிகமாக உங்களுக்கு வந்து பார்வையாளர்கள் இருக்காங்க அப்படின்றது நீங்களும் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும் இப்போ நாங்க நான் என்ன சொல்றேன் நான் என்ன சொல்றேன் பல நான் என்ன சொல்றேன் இப்போ வந்து உங்ககிட்ட வந்து எந்த ஊடகத்துக்கு முன்னாடி வந்து பேசிக்கிட்டு இருக்கிறவங்க கூட அவங்க அந்த காலத்துல புகார் அளிச்சாங்களா அப்படின்னு நம்ம கேட்கணும் இப்போ நாம் என்ன சொல்கிறோம்னா இப்போ நம்ம கிட்ட இந்த இந்த ரூல்ஸ் ரொம்ப ஸ்ட்ரிஞ்சன்ட் ரூல்ஸ் இருக்கு அப்படின்னு ஒரு தைரியம் கொடுக்க வேண்டிய இடத்துக்கு கொடுத்துருக்கிற இடத்துக்கு நடிகர் சங்கம் மட்டும்தாங்க போயிருக்கு வேற எந்த துறையிலுமே வந்து இந்த மாதிரியான ஒரு தீர்மானங்கள் எடுத்திருக்கா அப்படின்னு நீங்க பாருங்களே பார்வையாளர்களுக்கும் வந்து எங்களை மேல வந்து எதையாவது எதையாவது சொன்னா பாக்குறதுக்கு தான் இன்ட்ரெஸ்டடா இருக்காங்க அது வந்து கஷ்டமா இருக்கு எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அதை விடுங்க நீங்க வாங்க நீங்க வாங்க தம்பி நீங்க ஒண்ணு சொன்னீங்கல்ல அதாவது தேர்தலில் நிக்கிறதுக்கு வந்து அச்சப்படுறீங்களான்னு கேட்டிங்க இங்க பொதுக்குழுல வந்து மறுபடியும் தேர்தல் வேண்டாம்னு உறுப்பினர்கள் தான் முடிவு எடுத்திருக்கிறாங்க கடந்த ஆண்டுகளை நம்ம செஞ்சிட்டு செயல்பாடுகளை பாக்குறாங்க இன்னொன்னு இது வந்து பொது காரியம் என்ன முழுக்க முழுக்க பொது காரியம் நீங்க எப்ப வேணாலும் வரலாம் என்ன வேணாலும் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க மக்கள் உறுப்பினர்கள் ஒட்டுமொத்தமா சேர்ந்து இந்த தேர்தல் வேண்டாம் அதற்கு ஒரு பொருட்செல்ல வருது கிட்டத்தட்ட அது ஒரு இருபது முப்பது லட்ச ரூபாய் நாங்கள் செலவு பண்ணணும் தேர்தலுக்குன்னு ஆல்ரெடியே இங்கே வந்து சங்கத்தில் வந்து நாங்கள் அங்கே எங்கேயே டொனேஷன் நடிகர்கள்ட்ட வாங்கி டெபாசிட் வாங்கி லோனு போட்டு இப்படி நம்ம வேலை செஞ்சிட்ருக்கோம் அதனால் சங்க உறுப்பினர்கள் எங்கள் செயல்பாடுகள் மீது நிர்வாகத்தின் மீது நம்பிக்கை வைத்து இந்த தேர்தல் வேண்டாம் அதுக்கு நீங்கள் செலவு பண்ணுற காசை நீங்கள் சங்கத்துக்கு உறுப்பினர்களுடைய நலனுக்கு கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க அதனால தான் அவங்கள எடுத்த தீர்மானத்தை நாங்களும் ஏற்றுக்கிட்டோம் நடக்கும் என்னப்போ தேர்தல் வந்தா சந்திக்க போற தம்பி அதுலாம் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை ஏற்கனவே நம்ம வந்து உட்காந்துருக்கோம் அதனால அது பிரச்சனை இல்லை

இல்லை நாங்களே நடவடிக்கைலாம் ஏன் வந்து அது தயாரிப்பாளர்கிட்ட நாங்கள் பரிந்துரை பண்றோம்னா நீங்க என்ன கேட்டீங்க நீங்களே வந்து ஒத்துழைக்காமல் இருக்கலாமே அதனுடைய அடிப்படை அர்த்தம் அதுதான் நாங்கள் ஒத்துழைக்காமல் இருப்போம் அதனுடைய நேரடி முதன் பாதிப்பு வந்து தயாரிப்பாளருக்கு தான் போவோம் ஆக அவங்களுக்கு வந்து இது வந்து இது தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக அவங்களுக்கு நான் சொல்றேன் பல நடிகள் குறிப்பா ராஜாவை தவிர பல நடிகள் வந்து பெயர் இன்ட்ரிவியூ பண்ணி தான் பணம் வாங்கிட்டு தான் சார் மீடியாவில் பேசிகிட்டு இருக்காங்க மீடியாவில் தேடி யாரையும் போய் பேசிகிட்டு பல நடிகைகள் ராஜாவை தவிர பேசுகிற எல்லாருமே வந்து காசு வாங்கிட்டு தான் வந்து மீடியாவில் பேசவே வராங்க நாங்களா வந்து யாரையும் பேர் பண்ணி பேசி வீடியோக்கு போகல இதுதான் உண்மை இதுதான் உண்மை கம்பி அதே இல்லை சார் உங்களோட ஏற்பட்ட எங்கேயோ தேடின்னு போகலை பல நடிகர் நடிகர்கள் வந்து பணம் சரி வேறு இல்லை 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 இல்ல உங்களை தோழர் தோழர் நீங்க தோழர்னு கூப்பிட்டதுனால அதே ஒரு உரிமையோட நான் உங்களை வந்து ஒரு கேள்வி கேட்கறேன் யாருமே இந்த சேனல்ஸ் வந்து நாங்க கேட்கல அவங்களா வந்து பேசுறாங்க அப்படின்னு சொல்றீங்கல்ல இது ஆரம்பிச்சதுல இருந்து எத்தனை சேனல்ஸ் போன் பண்ணி எங்களை கூப்பிட்டாங்க பேசுங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க இன்னமும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு எங்களுக்கு தெரியும் அது ஒண்ணு இன்னொன்னு வந்து சில உண்மைகள் தெரியாம ஏதோ உண்மைகள் யாரோ சொன்னதை வச்சுட்டு அதனுடைய அந்த ஒரு தலைப்பே வந்து வேற விதமாக வேர்டிங்ஸ் எல்லாம் வச்சுட்டு அந்த மாதிரியான வார்த்தைகள் உபயோகிக்கிறது ரொம்ப தரக்குறவையான வார்த்தைகள் உபயோகிச்சுட்டு இருக்கிற இந்த சேனல்ஸை பத்தி எங்களுக்கு இந்த மாதிரியான புகார் இருக்கிறது ரொம்ப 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 நியாயமானது அதை ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா எங்களுடைய குடும்பத்தையும் எங்களுடைய சொல சொந்த வாழ்க்கையையும் பாதிக்கிற மாதிரியான வார்த்தைகளை நீங்க உபயோகிக்கிறீங்க எல்லா சேனல்ஸ்ல இருந்தும் நீங்க போடுற போது அது வந்து தவிர்க்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அதையும் சொல்லிக்கிட்டு உங்க கிட்ட போய் வந்து பேச வேண்டாம்னு ஏன் சொல்றோம்னா நீங்க யாராவது அதுக்கு தீர்வு சொல்ல முடியுமா நீங்க சொல்லுங்களேன் ஒரு யாராவது ஒரு பெண் வந்து உங்க முன்னாடி வந்து பேசுறாங்கன்னா அதற்கான தீர்வு நீங்க கொடுக்குறீங்களா இல்ல இல்ல பொதுமக்களுக்கு தெரியப்படுத்தி பொதுமக்கள் ஏதாவது தீர்வு காண முடியுதா அது தீர்வு காண முடிகிற ஒரு சங்கமாக ஒரு அமைப்பாக நாங்க இருக்கோம் அதனால கிட்ட முதல்ல வந்து சொல்லுங்க உங்களுடைய பிரச்சனையை தீர்க்கறதுக்கான இடத்துல நாங்க தான் இருக்கோம் மீடியாக்கள் கிடையாது பொது சமூகமும் கிடையாது அதனாலதான் நான் சொல்றேன் முதல்ல எங்க கிட்ட வந்தீங்கன்னா இந்த பிரச்சனை தீரணும் தானே யார் எந்த பெண்ணுக்கு நடந்தாலும் அந்த பிரச்சனைக்கு எதிராக நம்மளை தட்டி கேட்கறதுக்கு ஒருத்தங்க போய் கேட்கறது அப்படின்ற இடத்துல யாரு இருக்காங்களோ அவங்க கிட்ட நீங்க வாங்க அப்படின்னு சொல்றதுல எந்த தவறும் இருக்கிறத எனக்கு அழைக்கிறது இல்லைங்க தோழர் தோழர் நான் என்ன சொல்றேன்னா அனைவரையுமே நாங்க கூப்பிட்டு உங்களுக்கு தெரியுமா தோழர் நாங்க பேசல என்ன தோழர் உங்களுக்கு தெரியுமா நாங்க எக்ஸாக்ட்லி அதனால உங்களுக்கு தெரியல எல்லா ஊடகங்களும் கிடையாதுங்க ஆனா நிறைய பேர் வந்து இப்படி தரக்குறைவா பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத சொல்லுங்க சார் சார் இல்ல இல்ல சார் சார் ஒரு நிமிஷம் சார் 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 இப்போ நடிகர் சங்கம் சம்பந்தப்பட்ட பொதுக்குழு நடந்திருக்கு இது சம்பந்தமான ஏதாவது கேள்விகள் இருந்தா கேளுங்க நான் இவர் வந்து கேட்கறதுக்கு நம்ம பேசணும்னா அது வேற வேற மாதிரி பேச வேண்டிய வரும் ஏன்னா நானே பாதிக்கப்பட்டவன் நானே பாதிக்கப்பட்டவன் என்ன நான் தயவு செஞ்சு உங்ககிட்ட ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன் இங்க நோக்கம் வந்து பொதுக்குழு நடந்திருக்கு பொதுக்குழு சம்பந்தமான நியாயமான கேள்விகளை கேளுங்க பேசுறவங்கள சொல்றாங்கப்பா தவறா பேச ஒரு சில ஊடகங்கள் தவறான தலைப்புகள் போடுறதும் தேவையில்லாத விஷயங்கள் பேசுறதும் எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு ஓகேங்களா எல்லா ஊடகங்களும் கிடையாது சில ஊடகங்கள் அனை கண்டிப்பா தோழர் இவ்வளவு கோவப்படுறீங்க கண்டிப்பா சொல்லிட்டாங்கல்ல இல்ல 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 தம்பி நான் சரி பில்டிங் போயிட்டு இருக்கு நல்லபடியா போயிட்டு இருக்கு நன்றி

இப்போ அஞ்சு வருஷம் தாமதமானதுனால பழைய இன்ஜினியர்ஸு பழைய ஸ்ட்ரக்சர் இன்ஜினியர் ஆர்கிடெக்ட்லேருந்து எல்லாருமே கொண்டு வரது பெரும்பாடாக இருந்துச்சு ஸோ அதெல்லாம் பேசி சில பேர் வந்திருக்காங்க சில பேர் வரல அப்படிங்கிறப்போ புது ஆட்களை நியமிச்சு இப்போ பேங்க் உள்ளே வந்துருதுனால பேங்க் சட்ட விதிகளுக்கு ஏற்ற மாதிரி கணக்கு உலகங்கள் பார்க்கணும் அந்த எல்லா விஷயங்களும் சரி செஞ்சு இப்போ கடந்த மூணு மாசமாக ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கு நவம்பர் டிசம்பர் மலைக்கு முன்னாடி வெளி கட்டமை போய் முடிச்சிடணும்ங்குறதா இப்போ திட்டமா இருக்கு சோ அதுக்கான வேலைகள் ஃபாஸ்டா போயிட்டு இருக்கு அவங்க குடுத்துருக்க டேட் மார்ச் மார்ச் குள்ள முடிச்சிடணும்னு சொல்லிருக்காங்க சோ அதுக்கான எவ்வளவு எவ்வளவு செலவு குறைக்க முடியும் எவ்வளவு எவ்வளவு வேகமா முடிக்க முடியுமோ அதுக்கு தேவையான எல்லா முடிவுகளும் எடுத்துட்டு இருக்கும் கண்டிப்பா மோர் தான் தேர்ட்டி டூ ஃபார்ட்டி பெர்சன் நீங்க வெளில போய் நீங்க விசாரிச்சீங்கனா தெரியும் உங்களுக்கு வாங்கின சம்பளம் கோவுக்கு முன்னாடி எவ்வளவு இப்ப வாங்கின சம்பளம் எவ்வளவு நீங்கள் வாங்கின மண் வில எவ்வளோ இன்னைக்கு எவ்வளோ இரும்பு எவ்வளோ இன்னைக்கு எவ்வளோ முக்கியமாக சம்பளங்கள் ரொம்ப ரொம்ப உயர்ந்துருச்சு தேர்ட்டி ஃபார்ட்டி பர்சன்ட் மேலே போயிடுச்சு அது எல்லாமே அனௌன்ஸ் பண்ணியிருக்கோங்க எல்லா எல்லாமே முதல்ல ஒவ்வொரு வாட்டியும் நம்ம அனௌன்ஸ் பண்ணிருக்கிறோம் எது தேர்ட்டி ஃபார்ட்டி பர்சென்ட்டுக்கு மேலே போயிடுச்சுங்க அதாவது ஃபார்ட்டி பர்சன்ட் ஏன்னா பல்டிங் முடிச்சுட்டு நான் உங்களுக்கு சொல்றேன் எவ்வளோ வந்திருக்கு என்ன செலவு பண்ணிகிட்டு இருக்கோம் முடியும் போது நான் அவங்களுக்கு சொல்கிறேன் அதாங்க அவங்க மார்ச் தான் கொடுத்துருக்காங்க ஆமாம் சொல்லியிருக்காங்க எங்களுக்கே ரொம்ப எக்ஸைட்டிங்காகவும் இருக்குது ஸோ அது அதுக்கான பேச்சுவார்த்தை ஆரம்பிச்சிட்டோம் இப்போ கமல் சார் வெளிநாடு போயிருக்காங்க வந்ததுக்கப்புறமா தொடர்ந்து பேசுவோம் அடுத்து ரஜினி சார் மீட் பண்ணணும் எல்லாரும் சேர்ந்து பண்ணலாம் தான் அதில் ஒரு முயற்சி ஏன்னா எல்லாரும் சேர்ந்து பண்ணி ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு அதுக்கு ஒரு சந்தர்ப்பம் ரஜினி சார் கொடுத்த ஐடியா தான் அது அது கமல் சாருக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்கிறதுனால அதுக்கு சார்ந்த பேச்சுவார்த்தைகள் நீங்கள் தொடரும் அதுக்கு ஒரு பிளானிங்கு ஒரு பெரிய டைம் ஆகும்

முப்பத்தேழு முப்பத்தேழு பாயிண்ட்ஸ் அவங்க வச்சு டிமாண்ட்ஸ் ஒன்று இருக்கு நடிகர்களுக்கு தயாரிப்பாளர் மேலே சில குறைகள் இருக்கு சரி பண்ணிக்க வேண்டிய விஷயங்கள் இருக்கு அதெல்லாம் சேர்த்து ஒரு முப்பத்தேழு பாயிண்ட்ஸ் அவங்க திருப்பி ரிப்ளையாக கொடுத்துருக்கோம் தனுஷ் சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனை பேசியிருந்தாங்க அதுக்கும் ரெண்டு பிரச்சனைக்கும் தீர்வை கொடுத்துட்டோம் ஸோ இனி வந்து எங்க சைட்ல இருந்து எல்லாத்தையும் நாங்கள் அவங்க ஹேண்ட் ஓவர் பண்ணியாச்சு இனி அவங்க தான் சீக்கிரமா முடிவெடுத்து தொழிலாளர்களுக்கு யாருக்கு எந்த பாதிப்பு இல்லாமல் தொழில வந்து அலோ பண்ணணும் நீ அங்க போயிட்ட சரி சொல்லு அது ஒவ்வொரு வாட்டி எல்லாத்தையுமே நாங்க சொல்லியிருக்கோம் திரும்ப ரிப்பீட் ரிபீட் நான் கமல் சார் குடுத்துருக்காங்க நெப்போலியன் சார் கொடுத்துருக்காங்க சிவகார்த்திகேன் தனுஷ் நான் என்ன கொடுத்த புக்லேயும் அது இருக்குங்களும் பல தடவை இதை பத்தி நம்ம சொல்லிட்டோம் பட் மறுபடியும் அவங்களுக்கு நன்றி சொல்ல வேண்டியது இருக்கு ஏன்னா அவங்களால இந்த மாதிரி பொதுக்குழுக்கு வர முடியறதில்ல இல்ல பட் ஒரு சங்கம் சார்ந்த எந்த ஒரு விஷயம் தேவைனாலும் முதல்ல வந்து நின்று கை கொடுத்து அதை சேர்ந்து சேமிக்கிறாங்க இல்லையா அது வந்து ஒரு பெரிய உற்சாகம் கொடுக்குது ஏன்னா நாங்க எல்லாரும் இங்க ஒர்க் பண்ணிட்டே இருக்கும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் எங்களுக்கு இந்த இது இது சார்ந்த போன் கால்ஸ் வந்துட்டு இருக்கு தேவைகள் வந்துட்டே இருக்கு அதை ஹேண்டில் பண்ணிட்டே இருக்கும் ஆனா நாங்க ஒரு விஷயம்னு போய் நிற்கும் போது அவங்க உடனே அதுக்கு அவங்க ரெஸ்பாண்ட் பண்றதும் உடனே கை கொடுத்து ஹெல்ப் பண்றதும் இருக்கு இல்லையா அதுதான் பெரிய உற்சாகம் அளிக்குது ஆமா மத்தவங்க எல்லாம் கடனா கொடுத்துருக்காங்க விஜய் சார் வந்து இல்லை ஒரு நிமிஷம் ராதாரவி சார் இல்லை அவங்க சரத்குமார் சார் இல்லைங்கிறது ஏன் என்ன என்பது இது பல ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்தது உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை ஏன் அவங்க நாங்கள் உள்ளே வந்தது எதுக்கு எதுக்காக நடவடிக்கை எடுத்தோம் போனோன்னு கோர்ட்டு மூலிமா கேஸ் போச்சு அதன் மூலிமா அவங்க வெளியே போனாங்க என்பது உங்களுக்கு தெரியும் திருப்பி இப்போ கேட்குறதுனால சொல்கிறேன் பாக்கியராஜ் சார் வந்து திருப்பி அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா அப்பாக்கியராஜ் கூட சேர்ந்து ஒரு இரண்டு உறுப்பினர்கள் எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு நாங்கள் எல்லாரையும் தம்பி மாதிரி எல்லோரும் ஒன்றா வாங்க இன்விடேஷன் பண்ணி நிறைய இன்வைட் பண்ணியிருந்தோம் அவங்க எல்லாருமே அப்படி இருந்தும் நன்றி என்ற ஒரு கடிதத்தின் மெயினாக வச்சு எங்களை முக்க முழுக்க முழுக்க குற்றம் எங்கள் மேலே எழுதி தவறாக எழுதியிருந்தாங்க வெளியே பேசிக்கிட்டு இருந்தாங்க கடிதமாகவே எல்லாருக்கும் அமிச்சாங்க இண்டிவிஜுவலுக்கு ஸோ அதன்படி இதே சட்டத்தை உருவாக்குனது இது ராதாரவி தான் அந்த பைலாவை உருவாக்குனது ராதாரவி சரத்குமார் தான் அந்த சட்டத்தில் தான் இப்படி பேசினா நடவடிக்கை எடுக்கலான்னு அந்த சட்டத்தில் தான் சொல்லுது அந்த சட்டத்தை தான் நாங்கள் நடவடிக்கை எடுத்தோம் வேறு ஒன்றும் இல்லை